Question.
தொடர்ந்து பயன்படுத்தி வருவதற்காக எந்த அமைப்பு அசாம் காவல்துறையை பாராட்டியுள்ளது?
Option A.
NITI Aayog.
Option B.
பாதுகாப்பு அமைச்சகம்.
Option C.
உள்துறை அமைச்சகம்.
Option D.
தேசிய புலனாய்வு முகமை.
The correct answer is.
உள்துறை அமைச்சகம்.
Question.
குஜராத்தில் உள்ள இரண்டு உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட எழுநூறு மெகாவாட் P H W R களுக்கு எந்த அமைப்பு சமீபத்தில் செயல்பாட்டு உரிமம் வழங்கியது?
Option A.
Baba அணு ஆராய்ச்சி மையம் B A R C.
Option B.
இந்திய அணு மின் கழகம் N P C I L.
Option C.
அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம் A E R B.
Option D.
அணுசக்தி துறை டே.
The correct answer is.
அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம் A E R B.
Question.
I C M R அறிக்கையின்படி ரேபிஸ் இல்லாத இந்தியாவை அடைவதற்கான இலக்கு ஆண்டு என்ன?
Option A.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
Option B.
இரண்டாயிரத்து இருபத்தேழு.
Option C.
இரண்டாயிரத்து முப்பது.
Option D.
இரண்டாயிரத்து முப்பத்தைந்து.
The correct answer is.
இரண்டாயிரத்து முப்பது.
Question.
இந்தியாவின் முதல் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட குதிரை நோய் இல்லாத பகுதி எங்கு அமைக்கப்பட்டுள்ளது?
Option A.
Pune.
Option B.
Meerut.
Option C.
Hisar.
Option D.
Bareilly.
The correct answer is.
Meerut.
Question.
ANERT தனது டெமோ திட்டத்தில் எந்த தொழில்நுட்பத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது?
Option A.
சூரிய மின் உற்பத்தி.
Option B.
காற்று ஆற்றல் மாற்றம்.
Option C.
வாகனம் கட்டமைப்பிற்கு V இரண்டு G.
Option D.
புனல் மின்சக்தி சேமிப்பு.
The correct answer is.
வாகனம் கட்டமைப்பிற்கு V இரண்டு G.
Question.
தடுப்பு காவலும் சொத்து பறிமுதலும் D P C இன் படி முதன்மை நோக்கம் என்ன?
Option A.
அரசாங்க வருவாயை அதிகரிப்பது.
Option B.
மீண்டும் குற்றம் செய்பவர்களை கட்டுப்படுத்துவது.
Option C.
சிறைச்சாலைகளில் கூட்ட நெரிசலை குறைப்பது.
Option D.
போக்குவரத்து விதிமுறைகளை செயல்படுத்துவது.
The correct answer is.
மீண்டும் குற்றம் செய்பவர்களை கட்டுப்படுத்துவது.
Question.
Mega mobility திட்டத்தின் ஒரு பகுதியாக நிதின் கட்கரி பின்வரும் எந்த முயற்சிகளை ஊக்குவிக்கவில்லை?
Option A.
Hyperloop.
Option B.
Electric பேருந்துகள்.
Option C.
Ropeways.
Option D.
Bullet ரயில்கள்.
The correct answer is.
Bullet ரயில்கள்.
Question.
M L C மற்றும் P M R ஐ வழங்க தொடங்கப்பட்ட இணையதளத்தின் பெயர் என்ன?
Option A.
E Sanjeevani.
Option B.
DigiLocker.
Option C.
மெட்லி A B R.
Option D.
E hospital.
The correct answer is.
மெட்லி A B R.